ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போ ஏஜே ஸ்டைல் அண்ட் டிராகன் லீ புதுசாக டேக் டீம் சாம்பியனாக இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன? ரசிகர்கள் ஜே ஊசாவை அடியோட வெறுக்கிறாங்க. உண்மையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஆமாம், அதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அண்ட் மோர் அப்டேட்டை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஏஜே அண்ட் லீ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போது டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா அட்டை நடுராத்திரில் மழை பெய்கிற மாதிரி ரெண்டு பேருமே புது சாம்பியனாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி காரணம் இருக்குது. ஃபின் பேலர் மற்றும் ஜேடி மேக்டோனோ டாக் டீம் டைட்டில் தோத்தே ஆகணும். ஏன்னா அவங்க ஸ்டோரிக்கு டாக் டீம் டைட்டில் தேவையே இல்லை. கிட்டத்தட்ட டாமினிக் கூட பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷம் பூரா இழுத்துட்டானுங்க. இந்த வருஷமாக முடிய போகுது. இப்போ ஃபின் பேலர் வந்து டாமினிக்கை டாம் பண்ணுறாரு. ஆனால் டாமினிக் மிஸ்டீரியோ நம்ம எல்லாரையுமே சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுறாரு அப்படிங்கிற எண்ணம் ஃபின் பேலருக்கு இருக்குது. இந்த வாரம் ஏஜே அண்ட் டிராகன் லீயை வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இது ஏஜே ஸ்டுடியோ லாஸ்ட் இயர் அண்ட் டிராகன் லீ டபிள்யூக்கு வந்ததுலேருந்து எந்த புஷ்ஷும் கொடுக்கறதில்ல. அண்ட் அவரும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ விட்டு போயிடுவேன் அப்படிங்கிற நிலைமையில இருந்ததுனால சரி அவருக்கு ஒரு புஷ் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஏஜே ஸ்டைல் கிட்ட கேட்டு டிராகன் லீயை டாக் டீம் பார்ட்னர் ஆக்கி இவங்க ரெண்டு பேருமே சாம்பியன் ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ ஏஜே ஸ்டைலோட ரிட்டையர்மெண்ட் டூரில் எந்த சாம்பியன்ஷிப்பும் கொடுக்கல அப்படிங்கிற பேர் டபிள்யூக்கு இருக்காதுல்ல, அதனால் ஒரு சாம்பியனாக ஆக்கி அழகும் பார்த்துட்டாங்க. இப்போ ஏஜே அண்ட் டிராகன் லீ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஸ். பேக் ஸ்டேஜில் ரெண்டு பேருமே நடந்து போகும்போது ஒரு விஷயத்த பேசுகிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே டீம் ஆகிட்டோம், அதுவும் டாக் டீம் சாம்பியனாக இருக்கிறோம், நம்ம டீமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நீயே சொல்லு அப்படின்னு டிராகன் லீட்டை கேட்க, டிராகன் லீ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டைல் டிராகன் இல்லை டிராகன் ஸ்டைல் அப்படின்னு நம்ம டீமுக்கு பேர் வைக்கலாமான்னு கேட்கும்போது அது மூவிக்கு ஆல்ரெடி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. பேசாமல் நம்ம ஏஜே லீன்னு பேர் வச்சிடலாமான்னு கேட்காரு. ஏன்னா ஏஜே ஸ்டைலுடைய ஸ்டார்டிங் பேர் ஏஜே, டிராகன் லீயோடைய கடைசி எழுத்து லீ, பேசாமல் ஏஜே லீ அப்படின்னு நம்ம டீமுக்கு பேர் வச்சிடலாமான்னு கேட்காரு. அதுக்கு ஏஜே ஸ்டைல் வேண்டாம் வேண்டாம் சிஎம் பங்க் கோச்சுக்குவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உண்மையிலேயே அந்த செக்மெண்ட்லாம் நல்லா இருந்தது. ஸோ இவங்க டீமுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு புதுசாக ஒரு பேர் வைக்க போகிறாங்க. பேசாமல் ஸ்டைல் டிராகன் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குல்ல, இல்லை டிராகன் ஸ்டைல் நல்லா தான் இருக்குது. மூவி பேராக இருந்தால் என்ன, இந்த டீமுக்கு நல்லா தான் இருக்குது. அண்ட் இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு விஷயம் நடந்ததை நீங்கள் நோட் பண்ணுவீங்களான்னு தெரில. டாமினிக் மிஸ்டீரியோ ஜேடி மெக்டோனா ஃபின் பேலரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், என்னோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை உங்கள் டைட்டிலோட ஒப்பேட்டா. அதாவது இவங்க கிட்டத்தட்ட 107 நாளுக்கு மேலே டேக் டீம் சாம்பியனாக இருக்கிறாங்களாம். அதாவது கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே. இந்த 3 மாதத்தில் ஒரே ஒரு தடவை தான் அவங்க டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இந்த 3 மாதத்தில் டாமினிக் மிஸ்டீரியோ மட்டும் 7-8 தடவை சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணிட்டாராம். ஏன் போன வாரம் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணார், இந்த வாரம் டிஃபெண்ட் பண்ணார். அவர் சொன்னது நிஜம் தானே. ஸோ அதனால தான் உங்களை கோர்த்து விட்டேன் போன வாரம் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக உங்கள் டாக் டீம் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுங்கன்னு. நான் வீக்லி வீக்லி டிஃபெண்ட் பண்ணும்போது நீங்கள் டிஃபெண்ட் பண்ணாட்டா என்ன தப்பு அப்படின்னு கேட்டார். உண்மையிலேயே நாக்கப்புடுங்கிற கேள்வி தாங்க கேட்டிருக்காரு. seth Rollins க்கு இன்ஜுரி ஆகி அவர் டைட்டிலை வெக்கேட் பண்ண அந்த ஒரு நாள் 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே மீண்டும் ஒரு சோகம், மீண்டும் ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா டைட்டிலை வெக்கேட் பண்ணுற நிலைமை ஏற்பட்டிருக்குது. எஸ், இன்னைக்கு NXTயில் டபுள் சாம்பியனான சோல் ரூகா அவங்க வந்து போன வாரம் ஸ்மாக்டவுனில் சண்டை போடும்போது ஷார்லட் ஃப்ளேர் காலை நொறிக்கும் போதே நினச்சேன் எதாவது பண்ண போகிறாங்கன்னு. எஸ், காலை உடச்சி விட்டாவ போல இருக்குது. ஸோ சோலோ ரூகாக்கு காலில் இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. இதனால் இவங்க 2 டைட்டிலையுமே இன்னைக்கு வெக்கேட் பண்ணிட்டாங்க. இப்போ நடக்க போகிற ஹாலோவின் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு இன்ஜுரி அப்படிங்கிறதுனால இந்த டைட்டில் வேக்கன்ட் டைட்டில் ஆகிட்டு சோலோ ருக்கா ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா டபுள் சாம்பியன் ஆகி NXT பிராண்டை கலக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு வேறு இருந்தாங்க. 1க்கு 3 டைட்டிலாக கேட்குறேன்னு சொல்லிட்டு ஷார்லட் ஃப்ளேர் காலை உடச்சி விட்டானுங்க. ஐயோ பாவங்க, சோலோ சுக்காவோடைய அந்த டைட்டில் ரேஜின் முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களில் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஜே ஊசோக்கும் CM பாங்குக்கு தான் Saturday night main event November 1ஆம் தேதி வேக்கண்டாக கிடக்கிற வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதோடைய அஃபிஷியல் கிராஃபிக்ஸையும் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போது இதில் CM Punk வெற்றி பெறுவாரா, ஜே ஊசோ வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத தாண்டிலும் இந்த பேட்டில் ராயோடைய கான்ட்ராக்ட் அப்படிங்கிற அடிப்படையில் பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் இருந்தாங்க. ஆனால் கடைசியில் 2 பேரையும் தூக்கிட்டாங்க. அப்போவே ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சிருச்சு இதில் ஜே ஊசோ தான் வெற்றி பெற போகிறாருன்னு. ஸோ அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நினச்சாங்க, அதை தான் நடத்திருக்கிறாங்க. Because Jey Uso overrated. Already CM பாங்குக்கும் J ஊசோக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. இதை சாட்டர்டே நைட் மீண்டும் கொண்டு போகிறதுக்கு பதிலாக எனி ஒன் இன்னொரு ரெஸ்லர் இப்போ எல்லா நெட்டெல்லாம் வின் பண்ண வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், ரசிகர்கள் மத்தியில் அவ்வளோ வரவேற்பு கிடச்சிருக்கும். ஏன்னா திறமை உள்ள ரெஸ்லர் அவருக்கான வாய்ப்பை WWE கொடுக்காம ரொம்ப வருஷமாகவே தள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடச்சிருந்துன்னா அதை ரசிகர்கள் பெரிய லெவலில் ஏற்றிருப்பாங்க. ஆனால் WWE தள்ளிட்டாங்க. ஈவன் ஜிம்மி ஊசோ கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அப்படி நேசிச்சாங்க. இப்போ ஜே ஊசோ வெற்றி பெற்றதுனால ஜிம்மி ஊசோவை பல பேரும் பார்த்தீங்கன்னா ஆதரவாளர் ஆயிட்டாங்க. ஜிம்மி ஊசோவுக்கு நீங்கள் வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிங்க, ஜேஓ மட்டும் மூக்கில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஸோ மூக்கு வழக்கி கொண்டு போனவங்க ஜிம்மி ஊசோவை கொஞ்சம் வாய் வரைக்கும் வாழ்த்தலை, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இப்போது ஜிம்மி ஊசோனால ஜே ஊசோவை பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேட் பண்ணுறாங்க. இதை சோஷியல் மீடியாவில் வெளிப்படுத்திட்டாங்க.
இதுக்கு முன்னாடி Jey Uso heavyweight சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது கூட ரசிகர்கள் மத்தியில் அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கல. இவ்வளோ பெரிய ஓவர் ரைட் வந்து ஜே ஊசோவுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே போல தான் இப்போவும் மீண்டும் மீண்டும் அவருக்கு மட்டுமே வாய்ப்பை கொடுக்குற ரசிகர்கள் இதை பார்த்து கடுப்பாயிட்டாங்க. சோஷியல் மீடியாவில் அந்த சிஎம் பங்கும் ஜே ஊசோவும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கிற மாதிரி ஒரு வீடியோவை யூடியூப்பில் அப்லோட் பண்ணாங்கல்ல, அதில் 70%க்கும் மேற்பட்டவங்க அன்லைக் பண்ணி அதை கமெண்ட்டை திட்டி திட்டி இருக்கிறாங்க. அதாவது கமெண்ட்டை மறைக்கலாம், ஆனால் லைக்ஸை மறைக்க முடியுமா? இப்போ நான் பேசுகிறது நல்லா இல்லைன்னு வைங்களேன், ஆக்சுவலி யூடியூப்பில் தெரியாது, அது குரோம் டிஸ்டில் பார்த்தா தான் தெரியும். நான் பேசுறது பிடிக்கலன்னா 4 பேர் 5 பேர் லைக் போடுவீங்க, 2 பேர் 3 பேர் அன்லைக் பண்ணுவீங்க. ஆனால் லைக்கை விட அன்லைக் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் லைக்கை காட்டிலும் அன்லைக் வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் 70%க்கும் மேலே. அதாவது ஒன்றும் இல்லைங்க, இதில் டோட்டலி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருக்கிறாங்கன்னா வெறும் 200 பேர் தான் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. மிச்சம் 700 பேரும் வந்து அன்லைக் பண்ணியிருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி தான் 10,882 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, 34,181 பேர் வந்து அன்லைக் பண்ணியிருக்கிறாங்க, 2,332 பேர் கழுவி ஊற்றிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் ஏற்படுறதுனால மீண்டும் ஜே ஊசோ கிட்ட டைட்டில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும், cm punk மீண்டும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கான நாட்கள் கூடிய சீக்கிரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான சுச்சுவேஷன் தான் கரெக்டாக வருது. ஜே ஊசோ வேறு ரசிகர்கள் நெகட்டிவாக பார்க்கறதுனால cm punk மீண்டும் சாம்பியன் ஆனால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்களுக்கு வந்துட்டு, ஸோ cm punk இந்த தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.